வால்பாறையில் பெண்கள் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள கேர்டி அமைப்பின் சார்பாக பல்வேறு சமூக நலப்பணிகள் நடைபெற்று வருகிறது. அதேபோல பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்த சட்டம் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி கேர்டி அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மோத்தியுராஜ் தலைமையில் வால்பாறையில் உள்ள கிரீன் ஹில்ஸ் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் விஸ்வநாதன், CITU தலைவர் பரமசிவம், உதவி ஆய்வாளர் காளிமுத்து, நகராட்சி துப்புரவு பணி ஆய்வாளர் செந்தில்குமார், காவல் நிலைய தலைமை காவலர் வேலுச்சாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு குறித்தும் அதற்கான சட்டங்களை எவ்வாறு பயன்படுத்துவது, ஆபத்து காலங்களில் தேவையான பாதுகாப்பு உதவிகளை பெறுவதற்கான வழிமுறைகள் குறித்தும் பெண்களுக்கு விரிவான எடுத்துக்கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வால்பாறை கேட்டி அமைப்பின் சமூக பணியாளர்கள் கார்த்திகா, ஞானத்தாய் ஆகியோர் செய்திருந்த நிலையில் கோவை பல்வேறு சேவா சங்கம் அவர்கள், வாடி பணியாளர்கள், மகளிர் சுய உதவிக்குழு, மக்களை தேடி மருத்துவக்குழு உள்ளிட்ட அமைப்புகளைச் சேர்ந்த பெண்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். News express செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
இருந்தாலும் வந்து அரசு பள்ளியிலேயே படி மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. ஒரு பொண்ணு 3 வருஷம் காலேஜ் முடிச்சுட்டு வெளியில வரும்போது 36,000 ரூபா பணத்தோட வரும். இந்த புதுமை பெண் ஸ்கீமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து +2 முடிச்சுட்டு கல்லூரியில் சேரக்கூடிய பெண்களோட எண்ணிக்கை வந்து 60% உயர்ந்திருக்குது. இது வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. அதே மாதிரி மீதி இருக்கிற பெண்களை
ரொம்ப கட்டுப்பாடோட வளர்ந்துருக்கணும். ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் இல்லை. காரணம் வந்து சோசியலிசம், அதாவது பாகுபாடு பார்க்கக்கூடாது, குழந்தைகளை நம்ம பட்ட கஷ்டங்கள் குழந்தைகள் படக்கூடாது அப்படிங்கிற ஒரு மேலோட்டமான ஒரு நல்ல எண்ணம். அதை வந்து குழந்தைகள் தவறாக பயன்படுத்தி அப்பா கண்டுக்கலை, அம்மா கண்டுக்கலை அப்படிங்கிற ஒரு இதை வந்து அந்த குற்றங்கள் நடக்கிறதுக்கு ஏதுவாயிடுச்சு அவங்களுக்கு. அதான் கொரோனா காலத்தில் வந்து நாங்கள்லாம் கொரோனா.